அன்பான சகோதரர்களே, புகழை தாங்கி அந்த வசனத்தின் துவக்கம் இருக்கிறது. நாம் இன்று அல்ஹம்துலில்லாஹ் என்று நம் வாழ்க்கையில் எத்தனை முறை இறைவனை புகழுகிறோம் என்று நாம் கேட்க கடமைப்பட்டிருக்கிறோம். பல்வேறு அருளை அவனிடத்திலிருந்து வாங்கி சுவைத்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் அவனுடைய அனுக்கிரகத்தில்தான் நாம் வாழ்க்கையை நகர்த்தி கொண்டிருக்கிறோம். அவனை நினைத்து உள்ளபடியே ஆள் மனதிலிருந்து எத்தனை தடவை நம் நாவுகளில் அது புகழாக வெளிப்படுகிறது என்பதை நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஓரளவு நல்ல உணவுகளை இறைவன் நமக்கு தருகிறான். இன்னைக்கும் பசியால் பட்டினியால் கால் வயிற்றை கூட நிறைக்க முடியாத ஜனங்கள் உலகத்தில் அதிகம் உண்டு. இன்னும் சில மக்கள் நாம் சாப்பிட்டு போட்ட மிச்சத்தை எச்சிலை எடுத்து அதையே தனக்கான உணவாக தேடுபவர்களும் உண்டு. சாப்பாட்டின் முடிவிலே நம்மிலே எத்தனை நபர்கள் மனதார அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்கிறோம். நல்ல தண்ணீரை அல்லாஹ் தருகிறான், குடிக்கிறோம், உப்பு இல்லை, அதிலே தனக்கான உடலுக்கான சத்துக்களை எல்லாம் அந்த தண்ணீர் தருகிறது, தாகத்தை தீர்க்கிறது, உடலுக்கு புத்துணர்ச்சியை தருகிறது. குடித்து முடிந்தவுடன் எத்தனை தடவை நாம், எத்தனை நாள் நாம் மனதார அல்ஹம்துலில்லாஹ் சொல்லியிருக்கிறோம். உடல் உறுப்புகள் எல்லாம் முடிந்த அளவுக்கு சலாமத்தாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. எத்தனையோ நபர்களை பார்க்கிறோம், கை இல்லை, கால் இல்லை, பார்ப்பதற்கு கண் இல்லை, இருக்கிறது ஆனால் பார்வை இல்லை. உடல் உறுப்புகள் இருக்கிறது ஆனால் சில உறுப்பு செயல்படவில்லை. அவர்களையெல்லாம் பார்க்கிற பொழுது எல்லாமும் இருக்கிறது, எல்லாமும் சரியாக செயல்படுகிறது. இதெல்லாம் செயல்படுவதற்கு வாய்ப்பளித்த அல்லாஹ்வே எல்லா புகழும். எத்தனை தடவை நாம் ஆள் மனதிலிருந்து சொன்னோம். அல்லாஹ் நமக்கு பெத்தவர்களை தந்தான். நம்மை வளர்க்க நம்முடைய பெற்றோர்கள் இருந்தார்கள், இருக்கிறார்கள். ஆனால் உலகத்தில் இன்னைக்கும் எத்தனையோ பிள்ளைகள் அனாதைகளாக சுற்றி கொண்டிருக்கிறார்கள். ஊர் தெரியாது, பேர் தெரியாது, எந்த குடும்பம் வம்சம் தெரியாது. பெத்துவிட்டு அப்படியே தூக்கி எறிந்து விட்டு, அல்லது பெத்த நிலையிலேயே கதி என்று விட்டுவிட்டு அனாதைகளாய் ஆதரவற்றவர்களாய் எத்தனை பிள்ளைகள் வாழுகிறார்கள். பெற்றோர்களை தந்த அல்லாஹ்விற்கு நாம் எத்தனை முறை நன்றி கூறுகிறோம். நமக்கென்று சந்ததிகள் இருக்கிறது. நம்முடைய வம்சத்தொடர் அந்த சந்ததிகளின் வழியாக நீண்டு போய் கொண்டிருக்கிறது இல்லையா? ஆனால் திருமணமாகியும் பல்லாண்டுகள் ஏங்கி தவமாய் கிடக்கிறார்கள் எத்தனையோ தம்பதிகள். எங்களுக்கு ஒரு குழந்தை வேண்டும் என்று. எங்களுக்கு ஒரே ஒரு குழந்தை வாரிசு. அந்த குழந்தை வெள்ளையோ கருப்போ, நெட்டையோ குட்டையோ, அறிவாளியோ அல்லது அறிவில் குறைந்தவரோ, அதுவெல்லாம் எங்களுக்கு முக்கியமல்ல. எங்களுக்கு வேண்டும் ஒரு பிள்ளை.
அன்பர்களே, பிள்ளைகளை அன்பளிப்பாக அல்லாஹ் தந்தான். அந்த அல்லாஹ்வை நம் பிள்ளைகளை பார்க்கிற பொழுது, வளர்க்கிற பொழுது, இதை தந்தவன் என் ரப்பு, எனக்கென்று வாரிசை தந்தான், அல்ஹம்துலில்லாஹ். எத்தனை தடவை சொன்னோம். ஆரோக்கிய சீர்கேடுகள் நிறைந்த உலகம் இன்று. படுத்த படுக்கையில் பல்லாண்டுகள் கிடப்பவர்கள் இன்னைக்கு நிறைய உண்டு. கால்கை முடமாக்கப்பட்டு போய் எல்லாமே படுக்கையில், சிறுநீர், அவர்களின் உடல் உபாதை எல்லாம் படுக்கையில். ஆனால் இன்றைக்கு நமக்கு வல்ல அல்லாஹ் ஆரோக்கியத்தை தந்தான். ஒவ்வொரு முறையும் அந்த ஆரோக்கியத்தை சுவைத்து தீர்க்கிற பொழுது அல்ஹம்துலில்லாஹ் என்று எத்தனை தடவை சொன்னோம். சுருங்க சொன்னால் நிமிட பொழுது ஆனாலும் சரி, ஒவ்வொரு நிமிடமும் அந்த அல்லாஹுவின் அருளை சுவைத்துக் கொண்டிருக்கிற நாம் அவனை மனதார புகழ்ந்தோமா, அவனை மனதார நினைத்தோமா என்பதுதான் உங்களுக்கும் எனக்குமான கேள்வி. அல்லாஹ் சொல்லுகிறான், வ இன் தஉத்து நிஅமத்தல்லாஹ் லா துஹ்ஸூஹா. உங்களின் மீது உங்கள் இறைவன் கொட்டி இருக்கக்கூடிய அருளை நீங்கள் என்ன முற்பட்டால் உங்களால் முடியாது. அவனுடைய அருளை, அவனுடைய கரிசனத்தை, அவனுடைய காருண்ய பார்வையை உங்களால் எண்ணி முடித்துவிட முடியாது என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அன்பர்களே, நமக்கு யாராவது ஒருவர் நம்முடைய பொருள் தவறி கீழே விழுந்து விட்டது, போகிற போக்கில் எடுத்து கையில் தந்தார். நாம் சிரித்து கொண்டே நன்றிங்க என்று நமக்கு தெரிந்த பாஷையில் சொல்லுவோம், இல்லையா? ஒவ்வொரு நிமிடமும் நம்மை இயக்கிக் கொண்டிருக்கிற நம்முடைய ரப்புக்கு எத்தனை முறை நன்றி பாராட்டியிருப்போம் நம் வாழ்க்கையில். ஒரு நண்பர் சொன்னால், என்னுடைய மாமனார் வெளிநாட்டுக்கு போய்விட்டு வரும் பொழுது எனக்கு அன்பளிப்பு தந்தார், இந்த வாட்ச், ரேடோ வாட்ச், இது இத்தனை ஆயிரமாக்கும் என்று பெருமிதத்தோடு சொல்லி முடிக்கும் பொழுது அந்த மாமனாரை நினைத்து மனம் குளிர்கிறார். அவருக்கு என்ன ஆனாலும் என் மேல ரொம்ப பிரியம், உள்ளபடியே என் மேல ரொம்ப பாசமானவர், அவருக்கு எல்லாம் நான் கடமைப்பட்டிருக்கேன் என்று சொல்பவர்களை பார்க்கிறோம். அன்பர்களே, வாட்சை மட்டும்தான் மாமனார் கொடுத்தார், அதை அணிவதற்கு கையை கொடுத்தவன் அல்லாஹ். ஓடுகிற வாட்சிலே மணி எத்தனை என்பதற்கு பார்வையை கொடுத்தவன் அல்லாஹ். ஏன் சின்ன முள்ளு இத்திலும் பெரிய முள்ளு இதிலும் இருந்தால் அது இத்தனை மணி என்று சிந்திப்பதற்கும் அதை விளங்குவதற்கும் உண்டான ஆற்றலையும் அறிவையும் தந்தவன் அல்லாஹ். ஒரு வாட்சி தான், அது அன்பளிப்பாக கிடைக்கிற பொழுது கொடுத்தவரை நினைத்து நாம் புலகாங்கித அடைகிறோம். ஆனால் அதை அணிவதற்கு பின்னால் ஏக இறைவனின் அந்த அருள் கடைகளை எத்தனை முறை நாம் உள்வாங்கியிருப்போம் என்பதை நாம் கவனிக்க வேண்டும். சில விஷயங்கள் நமக்கு இலவசமாக கிடைப்பதினாலே அதனுடைய மகத்துவம் நமக்கு தெரிவதே இல்லை.
பொதுவாகவே இலவசங்கள் அப்படித்தானே, சும்மா கொடுத்தால் எதுவுமே அதனுடைய மதிப்பு தெரியாது என்று சொல்லுவார்கள். அல்லாஹ் நமக்கு சும்மாவே தந்திருக்கிறான் நிறைய அருளை. ஒன்றே ஒன்றுதான், 24 மணி நேரமும் நம் தலையிலிருந்து கால் வரை ரத்தம் சுத்தி கொண்டே இருக்கிறது. இரத்த ஓட்டம் நின்று விட்டால் மூச்சும் நின்றுவிடும், இல்லையா? இரத்த ஓட்டம் நின்று விட்டால் மூச்சும் நின்றுவிடும். அந்த ரத்தம் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும், அந்த ரத்தம் சுத்திகரிக்கப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். அந்த சுத்திகரிக்கக்கூடிய வேலையை நம்முடைய உடலிலே அல்லாஹ் வைத்திருக்கக்கூடிய சிறுநீரகம் சிறப்பாக செய்கிறது. யோசியுங்கள், என்றாவது ஒரு நாள் அது பழுதுபட்டு போனால் டயாலிசிஸ் என்கின்ற ஒரு அமைப்புக்குள்ளே நாம் போக வேண்டியது இருக்கிறது. இத்தனை நாளைக்கு ஒரு முறை இவ்வளவு காசு கட்டி செய்தால்தான் உங்கள் இரத்தத்தை சுத்திகரிப்பு செய்து மறுபடியும் உடலுக்குள்ளே இயக்க முடியும். நான் கேட்கிறேன், நாமே யோசிப்போம், கேள்வியாக வைப்போம். 60 ஆண்டுகள் நான் வாழ்ந்து முடித்திருக்கிறேன், ஒரு நாளைக்கு சுத்திகரிப்பு செய்வதற்கு இத்தனை ரூபாய் என்று கணக்கு போட்டு பார்த்தால் தலை சுத்திவிடும் நமக்கு. அல்லாஹ் கணக்கில்லாமல் செய்து கொண்டிருக்கிறான், இயக்கிக் கொண்டிருக்கிறான். அது தடைபடுகிற பொழுதுதான் அதனுடைய பெரும் பாக்கியமும் அதனுடைய பேரருளும் நமக்கு புரிய வருகிறது, இல்லையா? சில விஷயங்கள் தெரிவதில்லை. நாம் உடலுக்கு தேவையானதை உட்கொள்கிறோம், அது செரித்து உடலுக்கான சத்தாக தனியாக பிரிந்து உடல் இயங்குவதற்காக அது மாறி தேவையில்லாத நச்சுக்கள் கழிவுகள் எல்லாம் வெளியேற்றப்படுகிறது. உடலை விட்டு வெளியேற வேண்டும். உணவு தேவையானது சத்தாக போய் மீதி சக்கை வெளியாக வேண்டும். தண்ணீர் தேவையானது உள்ளே போய் அதில் இருக்கக்கூடிய மினரல்ஸ், அதில் இருக்கக்கூடிய ஆரோக்கியங்கள் எல்லாம் உடலுக்கு போய் மிச்சம் கழிவுகள் எல்லாம் சிறுநீர் வழியாக வெளியே வர வேண்டும். வைத்துக் கொள்ளுங்கள், இதிலே ஏதாவது ஒண்ணுக்கு முன்னுக்கு முரணாக போனால், நான் ஸ்டாப்பா போனாலும் பிரச்சனை, போகாம இருந்தாலும் பிரச்சனை. அல்லாஹ் சீராக இயக்குகிறான், நமக்கு தெரிவதே இல்லை. சீராக இயக்குகிறான், இல்லையா? போவது போகிறது, தேவையானது உள்ளே இழுத்துக் கொள்ளப்படுகிறது, தேவையற்றதை வெளியே தள்ளுகிறான். பாருங்கள், அதிலும் ஒரு பேரதிசயம், அற்புதம். மனிதன் சாப்பிட்டு முடித்ததற்கு பிறகு தேவையில்லாத நச்சுக்கள் வெளியே போக வேண்டும் என்றால், கழிவுகள் வெளியே போக வேண்டும் என்றால் குறிப்பிட்ட இடத்திற்கு நாம் செல்ல வேண்டும். நாம் நினைக்க வேண்டும், நான் என்னுடைய கழிவுகளை வெளியேற்ற போகிறேன் என்று நினைக்க வேண்டும். அதற்கு பிறகு அந்த மாதிரியான ஒரு அமைப்புல போய் அமர்ந்ததற்கு பிறகுதான் உடலிலிருந்து வெளியேறுகிறது கழிவு. வைத்துக் கொள்ளுங்கள், உள்ள போட்ட பின்னாடி ஆட்டோமேட்டிக்கா செரிச்ச பின்னாடி வெளியாகியும் நிலை ஏற்பட்டா என்ன ஆகும்? கதை கந்தலாகி போயிடும், இல்லையா? அன்பர்களே, உடலுக்கு நோவை தரக்கூடியது உள்ளே இருந்தாலும் பிரச்சனை, மொத்தமாக வெளியேறினாலும் பிரச்சனை. ஆனால் அது சீராக இயங்கிக் கொண்டே இருக்கிறது. எனவேதான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கழிவறைக்கு போய்விட்டு வந்தால் நீங்கள் சொல்ல மறக்காதீர்கள், அல்ஹம்துலில்லாஹ்.
குஃப்ரானக், உன்னிடத்தில் மன்னிப்பை கேட்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்விற்கு. நீங்கள் உள்மனதோடு சொல்ல வேண்டும். அஸ்ஹப அன்னியல் அதா வ ஆஃபானி, எனக்கு நோவு தரக்கூடிய அந்த மலத்தை, சிறுநீரை என்னிடத்திலிருந்து பிரித்து எடுத்து எனக்கு ஆரோக்கியத்தை தந்த அல்லாஹ் உனக்கு எல்லா புகழ். அது உள்ளே இருந்தால் பிரச்சனை, சரியாக வெளியேறவில்லை என்றால் பிரச்சனை. அதை வெளியேற்றி எனக்கு ஆரோக்கியத்தை தந்தாயே அல்லாஹ்வே, உனக்கே எல்லா புகழும். சொல்றோமா இல்லையா? அப்ப அல்லாஹ்விற்கு நன்றி செய்கிற, அவனை புகழுகிற கட்டங்கள் எத்தனை எத்தனை வாழ்க்கையில் இருக்கிறது. அதையெல்லாம் நாம் அனுபவித்து கடக்கிறோமா? நல்ல ஆடையை உடுத்துவதற்கு அல்லாஹ் தருகிறான். தமிழ்ல அழகா சொல்லி வச்சிருக்கான், ஆள் பாதி ஆடை பாதி, இல்லையா? ஆடை இல்லா மனிதன் அரை மனிதன். எவ்வளவு அற்புதமான வார்த்தைகள் தெரியுமா இதுவெல்லாம். தமிழ் ஒரு அதி அற்புதமான மொழி, அதி அற்புதமான மொழி. எத்தனை எத்தனை நல்ல கருத்துக்களை நம்முடைய உள்ளங்களிலே கொண்டு தேக்கி வைத்திருக்கிறது. ஆள் பாதி ஆடை பாதி. ஒருவரின் ஆடையை வைத்துதான் அவனுடைய அந்தஸ்து, அவனுடைய தரம் நிர்ணயிக்கப்படும். ஆடை இல்லா மனிதன் அரை மனிதன். ஆடை இல்லை என்றால் எவ்வளவு அறிவு இருந்தாலும் அவன் அரை மனிதன் தான், முட்டாள் தான். ஆடை நமக்கு அலங்காரத்தை தருகிறது, நம்ம அவயங்களை மறைக்கிறது, நம்முடைய கற்பை பாதுகாக்கிறது. நான் கேட்கிறேன், இன்றைக்கு உலகத்தில் ஆடையை உடுத்துவதற்கு அரை நிர்வாணங்களாக உலகத்தில் வாழக்கூடியவர்களின் எண்ணிக்கை நமக்கு எத்தனை, நம்மிலே எத்தனை நபர்களுக்கு தெரியும்? சரியான ஆடை இல்லாமல் கிழிசல் ஆடைகளை, ஒட்டு போட்ட ஆடைகளை, கந்தலான ஆடைகளை, அழுக்கான ஆடைகளை, அதுதான் நமக்கு கதி என்று உடுத்திக் கொண்டு வாழ்பவர்கள் எத்தனை? அப்படியெல்லாம் இருக்கும் பொழுது நல்ல ஆடையை உடுத்த அல்லாஹ் தந்தானே, அதை போடும் பொழுது அவனை புகழ வேண்டாமா? லிபாசை யுவாரி சௌஆத்திக்கும் வரீஷா, அல்லாஹ் தான் உங்களுக்கு ஆடையை தந்தான். ரெண்டு காரணம், உங்களுக்கு அது அலங்காரம், ரெண்டாவது உங்கள் மானத்தை அது மறைக்கும், உங்கள் மானத்தையும் மறைக்கும், உங்களுக்கு அலங்காரமாகவும் இருக்கும். எனவே அந்த ஆடையை உடுத்தும் நேரத்திலே நாம் அல்லாஹ்வை புகழ வேண்டாமா? என் மானத்தை மறைத்திருக்கிறேன், என்னை அழகாக நான் என் ஆடையில் வெளியே காட்டுகிறேன். நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு நாளும் ஆடை உடுத்தும் பொழுதும் இந்த துவாவை ஓதுவார்கள். அல்ஹம்துலில்லாஹில்லதி கஸானி ஹாதா வ ரஸகனீஹி மின் கைரி ஹவுலும் மின்னி வலா குவா. அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும், அவனே எனக்கு ஆடையை உடுத்த தந்தான். இந்த ஆடை எனக்கு கிடைத்திருக்கிறது, ஏதாவது என்னுடைய முயற்சி உண்டா? கிடையாது. என்னுடைய முயற்சியோ என்னுடைய திறமையோ இல்லாமல் என்னை பாதுகாக்க, என் கற்பை மறைக்க, என்னை அலங்கரிக்க அல்லாஹ்வே தந்தான் இந்த ஆடையை, அவனுக்கே எல்லா புகழும் என்று ஒருவர் சொன்னால் அதற்கையும் பலனை சொன்னாங்க. ஒருத்தர் சட்டை போடும் பொழுது அல்லது பேண்ட் போடும் பொழுது, லுங்கி உடுக்கும் பொழுது இந்த துவாவை ஓதுகிறார். முஸ்னத் அஹமதிலே ஹதீஸ் வந்திருக்கிறது, குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி, அவர் முன்னால் செய்த எல்லா பாவத்தையும் அல்லாஹ் அந்த துவா அழிச்சிருந்தாங்க சல்லாஹ்.
அவர் செய்த பாவங்களுக்கெல்லாம் பரிகாரமாக இந்த துவா மாறிவிடுகிறது என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப ஆடை உடுத்தும் பொழுது நாம் இதை யோசிக்கிறோமா? நல்ல உணவை நமக்கு அல்லாஹ் தருகிறான். பசி வந்ததற்கு பிறகு புசி என்றான் இல்லையா? ஆனா இன்னைக்கு நம்மள பல பேருக்கு பசியே வர்றதில்லை. பசிப்பதற்கு முன்பாகவே சாப்பிடுகிறோம். அது ஒரு புறம் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு காலகட்டம் இருந்தது, அரை வயிறை நிரப்புவதற்கு பாடுபட்டார்கள், சோறே இல்லை. நம்முடைய முன்னோர்கள் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம், எங்களுக்கெல்லாம் இந்த மக்காச்சோளம் தான், அதை அந்த மாவை எடுத்து கஞ்சி காய்ச்சி குடிப்போம். மரவள்ளி கிழங்கு தான், அதை தான் நாங்கள் அவிச்சு சாப்பிடுவோம். நல்லது பொல்லது நாட்களில் மட்டும்தான் எங்களால் அரிசி சாப்பாடு சாப்பிட முடியும் இல்லையா? அப்படியெல்லாம் இன்றைக்கு இல்லாமல் விதவிதமான உணவுகளை அல்லாஹ் தருகிறான். விதவிதமான உணவுகளை நம்முடைய தேவைக்கு அதிகமாகவே அல்லாஹ் தருகிறான். யோசிக்கிறோம், உணவை சாப்பிட்டதற்கு பிறகு தந்த அல்லாஹ்விற்கு நன்றி சொல்கிறோமா, புகழுகிறோமா? நம்முடைய முயற்சியா? தானியம் நம்முடைய முயற்சியில் கிடைத்ததா? அல்லாஹ் கேட்கிறான், சூரா வாக்கியா ஓதப்பட வேண்டும் ஒவ்வொரு வீடுகளிலும். எது நடக்கிறதோ இல்லையோ, யாரை பற்றி எப்படி கழுவி குடிக்கிறோமோ குடிக்கவில்லையோ, ஒவ்வொரு நாட்களிலும் வீடுகளிலே சூரா வாக்கியா ஓதப்பட வேண்டும். பெருமானார் சொன்னார்கள், வாக்கியா சூரா ஓதப்படுகிற வீடுகளுக்கு வறுமை அதன் வாசலுக்கு கூட வராது, ஏழ்மை அந்த வீட்டு வாசலுக்கு கூட வராது. பெருமானாரின் வார்த்தை சத்திய வார்த்தை அது. அல்லாஹ் கேட்கிறான் அந்த சூரா வாக்கியாவில், அஃபரஐத்தும் மா தஹ்ருசூன், நீங்கள் விதைக்கிறீர்களே விதை, அதை பார்க்கவில்லையா? அஅன்தும் தஸ்ரஊனஹு அம் நஹ்னு ஸாரிஊன், நீங்கள் விதையை மட்டும்தான் பூமியில் போட்டீர்கள், அதை உங்களுக்கு தானியமாக யார் தந்தது? அரிசியாக யார் மாற்றி கொடுத்தது? கோதுமையாக யார் மாற்றி கொடுத்தது? உங்களுக்கான உணவாக அதை யார் தந்தது? நீங்களா அல்லது நானான்னு கேட்கிறான் அல்லாஹ். கேட்ட அடுத்து ஒரு வார்த்தை கேட்பான் பாருங்க, ரொம்ப அற்புதமான வார்த்தை. லவ் நஷாஉ ஜஅல்நாஹு ஹுதாமன் ஃபظல்தும் தஃபக்கஹூன், நாம் நாடி இருந்தால் நீங்கள் போட்ட விதையை அந்த கதிர்களிலேயே பதறுகளாக மாற்றியிருப்பேன், உதவாத பதறுகளாக மாற்றியிருப்பேன். எனக்கு அந்த சக்தி இருக்கிறது அல்லாஹ் சொல்லுகிறான். அப்ப அந்த உணவை சாப்பிட்டதற்கு பிறகு வல்ல அல்லாஹ்விற்கு நான் நன்றி சொல்ல வேண்டாமா? சாப்பிட்டதற்கு பிறகு மட்டும் இல்லை பெருமக்களே, எத்தனையோ உணவுகளை வாயில் போட்டு மெல்லுகிறோம். சிலது நைஸா உள்ள இறங்கிறது, சிலது கஷ்டப்பட்டு இறங்குது, கடிக்க கூட முடியல, ரொம்ப கடினமா இருக்குது, நல்ல அதாவது ஜாமிதாக இருக்கிறது, ரொம்ப தடிமனாக இருக்கிறது. எப்படியோ வாயால் கடித்து மென்று உள்ளே தள்ளிவிட்டோம். யோசிக்கிறோமா என்றாவது, கடிப்பதற்கே இவ்வளவு வலுவாக இருந்தது, வயிற்றுக்குள்ளே இறங்கி எப்படி அது செரிமானமாகும்? செரிமானமாகுவதற்கென்று அல்லாஹ் ஒரு இயற்கையை வைத்தான்.
அவன் நுட்பமானவன். படைப்பின் திறன்களை ஆய்வு செய்து எந்த அடிப்படையில் மனிதனை உண்டு வெளியே தர வேண்டும் என்பதிலே தீர்க்கமான ஞானம் உள்ளவன். எனவேதான் அல்லாஹ் தன்னை ஹக்கீம் என்கிறான். ஹக்கீம் என்றால் நுட்பமானவன், நுண்ணறிவு மிக்கவன். அந்த நுண்ணறிவு உலகத்தில் யாருக்கும் கிடையாது. நினைக்கலாம், நம்மள மாதிரி அறிவாளி உலகத்துல உண்டா? நான் சொல்ற மாதிரி யோசனை யாராவது சொல்லுவாங்களா? என்ன மாதிரி நிர்வாக திறன் யாருக்கும் உண்டா? என்ன மாதிரி உண்டான ஆற்றல் யாரு சொல்லலாம் எல்லாம். ஆனா எல்லாம் ஒரு எல்லைக்கு உட்பட்டது. எல்லையை கடந்த ஞானம் அல்லாஹ்விற்கு உண்டு. எனவேதான் அல்லாஹ் ஹக்கீம் என்கிறான். பாருங்கள், சரி, உள்ள போகுது இந்த பொருள் எப்படி செரிக்குது? அல்லாஹ் வயிற்றிலே ஹைட்ரோகுளோரிக் என்று சொல்லக்கூடிய ஒரு அமிலத்தை அல்லாஹ் சுரக்க செய்கிறான். அந்த அமிலம் என்ன செய்யும்? உள்ளே வந்த உணவை அந்த அமிலம் அதற்கு மேலே பட்டால் தானாக பஸ்பமாகி போய்விடும். எந்த அளவிற்கு சக்தி மிக்கது என்றால் அந்த அமிலம், அறிஞர்கள் சொல்கிறார்கள், உங்கள் உள்ளங்கையில் ஒரு சொட்டு ஹைட்ரோகுளோரின் விழுந்தால் இந்த பக்கமாக ஓட்டை போட்டுவிடும். மேல் பக்கமாக நீங்கள் ஊற்றினால் கீழ் பக்கமாக அது ஓட்டை போட்டு கீழே வந்துவிடும். அந்த அளவுக்கு வலிமையானது. நீங்க கேட்கலாம் அடுத்த கொஸ்டின், அந்த வலிமையான அந்த ஹைட்ரோகுளோரின் என்ற அந்த அமிலத்தை வயிறு எப்படி தாங்குகிறது? அப்படி என்றால் வயிற்றினுடைய அந்த உள் அமைப்பை அவ்வளவு நுட்பமாக இறைவன் படைத்திருக்கிறான். வருகிற உணவை செரிப்பதற்கும் இருக்க வேண்டும், அதே நேரத்தில் சுத்தி இருக்கக்கூடிய பாகங்கள் எதுவும் சேதாரமாகிவிடவும் கூடாது. அந்த அடிப்படையிலே மிக நுட்பமாக அல்லாஹ் படைத்தான். உட்கொள்கிற உணவு செரிக்கிறது. நாம் யோசிக்கிறோமா? கொடுத்த ஒரு உணவை தந்த அல்லாஹ் பசியை ஆற்றினான், நம்முடைய மயக்கத்தை போக்கினான். அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்அமனி வஸகானி வஜஅலனி மினல் முஸ்லிமீன். பெருமானார் ஓதுகிற துவா இது. எனக்கு பசியோடு இருந்தேன், அவனே எனக்கு உணவு தந்தான். தண்ணீர் தாகத்தோடு இருந்தேன், அவனே எனக்கு நீர் தந்தான். இறைவா, என்னை முஸ்லிம்களில் ஒருவராக ஆக்கிவிட்டாய், உனக்கே எல்லா புகழும். தண்ணீர் குடிக்கிறோம் இல்லையா? 71% உலகத்திலே நீர், 29% உலகத்திலே நிலப்பரப்பு. நம் எல்லோரும் தெரிந்தது. 71% நீர்ப்பரப்பை வைத்து அல்லாஹ் மனிதன் குடிக்கிற நீரையும் உப்பாக மாற்றிருந்தால் என்ன நடக்கும்? தோண்டுகிற இடங்களிலெல்லாம் எல்லா இடத்திலும் உப்பும் நீர் மட்டும் வெளிப்பட்டால் என்ன நடக்கும்? அன்பர்களே, தாகம் எடுக்கிறது, தண்ணீர் குடிக்கிறோம், நமக்கு புத்துணர்ச்சி கிடைக்கிறது. எனவேதான் பெருமானார் நோன்பு வைத்ததற்கு பிறகு என்ன துவா ஓதுவார்கள் அதையும் சொல்லுகிறது. ذهب الظمأ وابتلت العروق وثبت அஜ்ரு இன்ஷா அல்லாஹ். தஹபல் லமஉ, தாகம் தீர்ந்து விட்டது. ஒப்தல்லத்தில் உரூகு, எங்கள் நரம்புகள் எல்லாம் நனைந்து விட்டது. வ சபத்தல் அஜ்ரு இன்ஷா அல்லாஹ், நாங்கள் வைத்த நோன்புக்கு கூலி அல்லாஹ்விடத்திலே உறுதியாகிவிட்டது. இப்ப தண்ணீர் போனால்தான் நம்முடைய செயல்பாடு நடக்கும் இல்லையா? ஒருத்தர் காட்டு வழி நடந்து போனார், போய்கிட்டே இருக்கார், நடக்காரு நடக்கிறார். ஒரு கட்டத்துல தாகம் ஏற்படுது, இருந்த தண்ணியெல்லாம் தீர்ந்து போச்சு. நான் வறட்சி அப்படியே வாட்டி வதைக்கிறது அவரை. தூரத்திலிருந்து பார்த்தாரு, ஒரு பெரிய பைய கிடக்குது. ஆசாசியா ஓடி ஓடி வந்தாரு, எப்படியாவது ஒரு சொட்டு தண்ணி அதுல கிடைச்சிரும்னு. வந்தவர் அந்த பையை திறந்து பார்த்தாரு, எல்லாமே தங்க காசு, எல்லாமே தங்க காசுகள். இப்பொழுது அந்த மனிதரின் மனநிலை எப்படி இருக்கும்? அப்பாடி, இவ்வளவு தூரம் ஓடி வந்துச்சு, பை நிறைய தங்கம் ஐயா, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு மனசு வருமா? இல்ல ச்சே, தண்ணி நினைச்சமே, இந்த தங்கம் கிடைச்சிருக்க, இது எனக்கு இப்ப தேவையில்லை, தண்ணி தான் வேணும், நான் தண்ணி குடிக்கிறேன்னா செத்து போயிருவேன் என்ற நிலைப்பாடு தானே வரும். இப்ப தண்ணீரை குடிக்கிறோம், தாகத்தை தீர்த்து கொள்கிறோம், கொடுத்தவனுக்கு நான் நன்றி சொல்கிறோமா? அவனை புகழுகிறோமா? ஹாரூன் ரஷீத் பாஷா மிகப்பெரிய மன்னர். அவருடைய ஆட்சி பரப்பு அதாவது லட்சக்கணக்கான சதுர கிலோமீட்டர்கள் ஆட்சி செய்தவர் ஹாரூன் ரஷீத் பாஷா. அவருடைய குருமகான் ஒருத்தர் இருந்தார், இப்னு சம்மாக். அவரிடத்துல போய் ஒரு நாள் எனக்கு ஏதாவது ஆலோசனை சொல்லுங்க, எனக்கு ஏதாவது நசீஹத் செய்யுங்க, உபதேசம் செய்யுங்க அப்படின்னு சொல்லி மன்னர் ஹாரூன் ரஷீத் பாஷா கேட்கிறார். அந்த ஆசிரியர் கேட்டாரு, பாப்பா எல்லாம் இருக்கு உனக்கு, ஆனா ஒரு குவளை தண்ணி மட்டும் உனக்கு கிடைக்கல, தண்ணி உனக்கு இல்லை, ஒரு குவளை தண்ணி உனக்கு இல்லை, என்ன செய்வ நீ கேட்டார். ஹாரூன் ரஷீத் பாஷா சொன்னாரு, என்னுடைய ஆட்சியை பாதியை கொடுத்தாவது நான் அந்த ஒரு குவளை தண்ணியை வாங்கிடுவேன். ஓ, அந்த அளவுக்கா? சரி. ஒரு குவளை தண்ணி குடிச்ச, போன தண்ணி ரிட்டர்ன் ஆகல, வெளியே வரல. உள்ள போனா ரிட்டர்ன் வரணுங்க. தண்ணியை குடிச்சா தேவையான சத்துக்கள் எல்லாம் எடுத்து விட்டு நம்முடைய சிறுநீரின் வழியாக தேவையற்ற கழிவுகள் எல்லாம் வெளியே வர வேண்டும். ஆசிரியர் கேட்டார், இப்னு சம்மாக், ஒரு டம்ளர் தண்ணி குடிச்ச, ஆனா அது வெளியே வரல, என்ன செய்வ அப்படின்னு கேட்டார். மன்னர் ஹாரூன் ரஷீத் பாஷா சொன்னால், மீதி இருக்கிற ஆட்சியை கொடுத்தாவது எப்படியாவது அதை வெளியேற்றுவேன் உடலிலிருந்து. சிரித்துக்கொண்டே ஆசிரியர் சொன்னார், உன் ஆட்சி ஒரு டம்ளர் தண்ணீருக்கு சமம், உன்னுடைய ஒட்டுமொத்த ஆட்சி ஒரு டம்ளர் தண்ணீருக்கு சமம். எனவே அல்லாவை பயந்து வாழு, உலகத்திலே அவனை புரிந்து வாழு. எல்லாம் இருக்குன்னு ஆடாத, ஆட்டத்தை குறைச்சிக்கோ. எல்லாம் இருக்குன்னு தலைக்கணத்தோடு இருக்காதே. இந்த உலகம் ஒரு டம்ளர் தண்ணீருக்கு சமம். உள்ளே போவதற்கும் வேண்டும் வழி, வெளியே வருவதற்கும் வேண்டும் வழி. புரிந்து கொள், இதுதான் நான் உனக்கு தரக்கூடிய ஞான உபதேசம் என்றார் இப்னு சம்மாக் ரஹிமஹுல்லாஹ். அன்பு சகோதரர்களே, அல்லாஹ்வை நாம் புகழ வேண்டாமா? அல்ஹம்துலில்லாஹ் என்று எத்தனை முறை மனதார சொல்லியிருக்கிறோம். அன்பு சகோதரர்களே, புகழ்ந்தால் என்ன கிடைக்கும்?
நீங்கள் என்ன எதிர்பார்க்கிறீர்களோ அதை விட பன்மடங்காக கிடைக்கும். இன்னைக்கு நிறைய இருக்கணும்னு ஆசைப்படுறோம். என்னுடைய பொருளாதாரம் நல்ல பரக்கத்தா இருக்கணும், என் குடும்பம் பரக்கத்தா இருக்கணும், நான் கை வைக்கிற இடம் எல்லாமே பரக்கத்தா இருக்கணும், நான் ஆரம்பிச்சிருக்கக்கூடிய தொழில் ஓஹோன்னு போகணும், எல்லாரும் ஆசைப்படுறோம். தப்பு ஒன்றும் கிடையாது. நியாயமாக இருந்தால் வரவேற்க வேண்டியது. நல்லா இருக்கணும், நல்ல உடை உடுத்தணும், நல்லா சம்பாதிக்கணும், நல்ல குடும்பத்துக்கு செலவழிக்கணும், நல்ல எண்ணம். சொல்ல போனா மூமினின் எண்ணம் அப்படிதான் இருக்கணும். ஆனா வச்சுக்கோங்க, அது பேருக்கும் பெருமைக்கும் ஊர் போற்றுவதற்கும் ஓஹோ என்று இவர் வாழுகிறார் என்ற பேச்சுக்கும் இருக்குமேயானால் அதுதான் கேள்விக்குறியானது. அப்போ நமக்கு கிடைக்கிறது அதிகமா கிடைக்கணும். என்ன செய்யணும்? சிம்பிள். அல்லாஹ் என்ன உங்களுக்கு கொடுத்துருக்கானோ அந்த அல்லாஹ்வை நீங்க புகழுங்க, அல்லாஹ் கூட்டி தருவான் உங்களுக்கு. ஒன்னு கிடைச்சாலும் அல்லாஹ்விற்கு நீங்கள் புகழ் மாலை செலுத்துங்கள், அல்லாஹ் அந்த ஒன்னை பத்தாக மாத்தி தருவான். இது நான் சொல்லவில்லை, குர்ஆன் சொல்லுகிறது. லஇன் ஷகர்தும் லஅஸீதன்னக்கும், உங்களுக்கு இறைவன் கொடுத்த அருளுக்கு நீங்கள் நன்றியோடு புகழ்ந்தால் நான் உங்களுக்கு கொடுத்ததை இன்னும் கூட்டிக் கொண்டே இருப்பேன். மல்டிப்ளிகேஷன் போட்டே இருப்பான். 1 3 6 6 12 12 24 இப்படி போய்கிட்டே இருங்க. ஹதரத் இமாம் முஸ்னத் அகமதிலே ஒரு செய்தி வந்திருக்கிறது. முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் பள்ளிவாசலுக்கு வெளியிலே நிற்கிறார்கள். ஒரு மனிதர் வருகிறார். ரசூலுல்லாஹ் கையில ஒரே ஒரு பேரித்தம் துண்டு இருந்துச்சு, ஒரே ஒரு பேரித்தம் பழம் அவர் கையில ரசூலுல்லாஹ் கொடுத்தாங்க. வாங்கினவர் பார்த்துட்டு, இந்த ஒரு பேரிச்சம்பழம் ஏன் காவயிருக்கு பத்துமா, என் நாக்கு கூட ஒட்ட முடியாத, இது எப்படி யார் ரசூலுல்லாஹ் கையில கொடுத்துட்டு போயிட்டார். ரசூலுல்லாஹ் சிரிச்சாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அதே வழியில இன்னொருத்தர் வந்தார். அவர் கையில அந்த ஒரு பழத்தை கொடுத்தாங்க. அவர் சொன்னாரு, அல்ஹம்துலில்லாஹ், யார் கையால் இந்த பழம் எனக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது? உலகத்தின் அதிபதியாம் அல்லாஹுவின் இறை தூதராச்சே, அவர்கள் கையால் அல்லாஹ் எனக்கு ஒரு பழம் தந்திருக்கிறானே, அல்லாவே உனக்கே எல்லா புகழும். ரசூலுல்லாஹ் சிரிச்சாங்க. சிரிச்சிட்டு பக்கத்துல இருந்து ஒருத்தரை கூப்பிட்டு சொன்னாங்க, உம்மு சலமா தன்னுடைய துணைவியார் உம்மு சலமா அம்மாட்ட 40 திருகம் தங்க காசு இருக்கு வாங்கிட்டு வாங்கன்னாங்க. அவர் ஓடி போய் வாங்கிட்டு வந்தாரு. அதை அவர் கையில கொடுத்து அல்லாஹ் உனக்கு பரக்கச் செய்வான், போயிட்டு வாங்க ரசூலுல்லாஹ். அன்பர்களே, ஒரு செய்தி தான், ரெண்டு தகவல் இருக்கிறது. முதலானவர் கிடைத்தது ஒன்று, இதை வைத்து என்ன செய்வது என்று யோசித்தார். உள்ளதும் போச்சு, நொல்லை கண்ணா போச்சு. இரண்டாம் நபர் கிடைத்தது ஒன்றுதான், ஆனால் கொடுத்தது யார்? அல்லாஹ். யார் வழியாக தந்தான்? அல்லாஹ். அல்லாஹ்வின் தூதர் வழியாக தந்தான். நன்றி சொன்னார், அல்லாஹ்வை புகழ்ந்தார். உடனே அல்லாஹ் கொடுத்தான் 40 தங்க காசு. எது இருக்கிறதோ அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும், குறைபட்டு கொள்ளக்கூடாது. அல்லாஹ் தருவான் என்று நம்பி அவனை புகழ வேண்டும். இருந்தால் அல்லாஹ் மனமான வாழ்க்கையை, ரெட்டிப்பான வாழ்க்கையை அல்லாஹ் திருப்பி தருவான்.
புகழ வேண்டும் என்ற எண்ணம் நமக்கு வர வேண்டும். அல்லாஹ் என்னெல்லாமோ தந்திருக்கிறான். பொதுவாகவே மனிதனுடைய இயற்கை என்ன தெரியுமா? இருக்கிறத வச்சு திருப்தி படவே மாட்டான். இயற்கை இல்லாத ஒன்றை மட்டும்தான் தேடிக்கிட்டே இருக்கும் மனுஷன் மனம். கண்ணாடிக்கு முன்னாடி போய் நின்னா என்ன பண்ணோமா, கொஞ்சம் குண்டா இருக்கணும்ல, ஒல்லியா இருந்தா நல்லா இருந்திருக்கும். கொஞ்சம் வெள்ளை கம்மி, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வெள்ளையா இருந்தா நல்லா இருந்திருக்கும். சுருட்ட முடியா இருக்குது, கொஞ்சம் நீள முடியா இருந்தா. இருக்கிறது எல்லாம் சிறப்பாக அல்லாஹ் வைத்திருக்கிறான். ஆனால் மனித மனம் இல்லாததை நோக்கியே தேடும். இருப்பது அல்லாஹ் கொடுத்தது, அவனை புகழ வேண்டும் என்ற எண்ணம் வந்துவிட்டாலே அதுவே அல்லாஹ்வின் மிகப்பெரிய கரிசனம் என்கிறார்கள் பெருமக்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட கேட்டாங்களா, யா அல்லாஹ் எத்தனையோ அருள் செஞ்சிருக்கேன் எனக்கு, உன்னை எப்படி நான் புகழ்றது, நீ எனக்கு சொல்லித்தாயேன்னு கேட்டாங்களாம். உன்னை மூசாவை பார்த்து அல்லாஹ் சிரித்துக்கிட்டே சொன்னானா, மூசா என்னைய புகழணும்னு என்ன வந்துருச்சு இல்ல, இதுவே புகழ் தான். நான் என்னைய புகழணும்னு என்ன வந்துருச்சு இல்ல, என்னை நினைக்கணும்னு என்ன உனக்கு வந்துருச்சு இல்ல, இதுவே எனக்கான புகழ் தான், ஏற்றுக்கொள்கிறேன் என்றான் அல்லாஹ். அன்பர்களே, புகழுக்கு நேரம் ஒதுக்க வேண்டும். அல்லாஹ்வை ஹம்து செய்வதற்கு, அவனை துதிப்பதற்கு நம்முடைய வாழ்க்கையில் சில பகுதிகளை ஒதுக்க வேண்டும். இல்லாதை நினைத்து குறைப்பட்டு கொண்டே இருப்பதை இழந்து வாழுகிற சூழல் தான் இன்னைக்கு அதிகரித்திருக்கிறது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு வீதியில் நடந்து வர்றாங்க. ஒரு மனுஷர் முன்னாடி வந்தாரு. தோழரே எப்படி இருக்கீங்க என்றாரு. நம்மள்ட்ட கேட்டா என்ன சொல்லுவோம்? நல்லா இருக்கும் அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கும்னு சொல்லுவோம். அதே மாதிரி நல்லா இருக்கேன்னாரு. உமர் ரலியல்லாஹு மறுபடியும் கேட்டாங்க, எப்படி இருக்கீங்க? சத்தமா கேட்டாங்க. மறுபடியும் சொன்னார், நல்லா இருக்கேன்னாரு. மறுபடியும் கொஞ்சம் சத்தத்தை கூட்டி சொன்னாங்க, எப்படிங்க அப்படின்னு கேட்டாங்க. அவர் புரிஞ்சுக்கிட்டாரு, அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கேன்னாரு. உடனே உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, இந்த வார்த்தையை வாங்கத்தான் 3 கேள்வி கேட்டேன்னாங்க. நல்லா இருக்கிறேன்றது ஒண்ணு, அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கிறேன்றது இன்னொன்னு. இதுதான் தேவை. எப்படி இருக்கிறீங்க? எப்படி இருக்க? மாத்திரையோடு கடந்து வாழ்றேன், முட்டி வலி, காலு வலி, வியாபாரம் எப்படி போகுது பாருங்க, கேட்டு பாருங்க. எல்லாருமே ஜிஎஸ்டி பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை, என்னமோ போய்கிட்டு இருக்கு. இல்ல, எது இருந்தாலும் அல்லாஹ் கொடுத்து கொண்டிருக்கிறான், அல்ஹம்துலில்லாஹ். வலியோடு வாழுகிற வாழ்க்கை தான். வலியோடு வாழ்க்கை இல்லை என்றால் வாழ்க்கை ரசிக்காது. சில சில வழிகளை அல்லாஹ் தருவான், அதுவும் நம்முடைய பாவங்களை கரைக்கத்தான். வலியோடு உண்டான வாழ்க்கை தான். இருந்தாலும் அல்லாஹ் நல்லா வச்சிருக்கான் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னால் அந்த வார்த்தையினுடைய பரக்கத்தை கொண்டே அல்லாஹ் நம்மை நல்லா வைத்து விடுவான். அல்ஹம்துலில்லாஹ் வியாபாரம் நல்லா இருக்கு என்று நீங்கள் சொல்லி பாருங்கள், அந்த வார்த்தையின் பரக்கத்தை கொண்டே அல்லாஹ் வியாபாரத்தை செழிப்பாக்கி விடுவான். அல்ஹம்துலில்லாஹ் குடும்பம் சிறப்பா இருக்கு, பிள்ளைகள்லாம் சிறப்பா வளர்ந்துட்டு இருக்கிறாங்க என்று சொல்லி பாருங்கள், அந்த வார்த்தையின் பரக்கத்தை கொண்டே அல்லாஹ் சிறப்புமிக்க குடும்பமாக மாற்றி கொடுத்து விடுவான். ஒரு விஷயம்தான், அல்லாஹ் நமக்கு பார்த்து பார்த்து செய்கிறான் அருள் ஒவ்வொன்றையும். அந்த அருளுக்கெல்லாம் நன்றியவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்று விருப்பப்படுகிறான். நன்றியின் வெளிப்பாடு உங்கள் நாவிலிருந்து அல்ஹம்துலில்லாஹ் என்று வர வேண்டும் என்று ஆசைப்படுகிறான். எனவேதான் பெருமானா சொன்னார்கள், துவாக்களில் சிறந்தது எது தெரியுமா? அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்வதுதான். இதை விட பெரிய துவாவே இல்லைன்னு நாங்கள் சொல்லுவோம். இதை விட பெரிய துவா இல்லை. அல்ஹம்துலில்லாஹ் என்பதை விட பெரிய துவா வேறொன்றும் இல்லை. ஒரு நாள் மஸ்ஜித் நபவியில் தொழுகை நடக்கிறது.
ரிஃபாஅத் இப்னு ராஃபி என்ற நபித்தோழர் தொழுதுட்டு இருந்தாங்க ரசூலுல்லாஹ். பின்னாடி அவரும் நிற்கிறாரு. திடீர்னு தும்மல் போட்டாரு. தும்மல் போட்டவுடன் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லணும்னு அவருக்கு முன்னாடி சொல்லி தரப்பட்டிருக்குது. அவர் சொன்னார், அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி கமா யுஹிப்பு ரப்புனா வ யர்தாஹு. அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும், பரக்கத்தான புகழ். இந்த வார்த்தைகளை சொல்லி அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்து விட்டார், புகழ்ந்து விட்டார். தொழுது முடிச்சோம் ரசூலுல்லாஹ் திரும்பி பார்த்து, யாருங்க தும்மல் போட்டது, யாருங்க பேசுனது தொழுகையில அப்படின்னு கேட்டாங்க. இவர் அமைதியா நின்னாரு. ஐயோ, நம்ம எதுவும் தப்பு பண்ணிட்டோம் போல தெரியுது, கண்டிஷன் பண்ண போறாங்களோ. ரெண்டாவது தடவை கேட்டாங்க ரசூலுல்லாஹ், யாருங்க தொழுகையில இடையில ஏதோ பேசிட்டு இருந்த மாதிரி தெரிஞ்சு, பதில் சொல்லலை. மூணாவது தடவை கேட்டவொடனே ரிஃபாஅத் இப்னு ராஃபி ரலியல்லாஹு சொன்னாங்க, யார் ரசூலுல்லாஹ், நான் தான் தும்மிட்டேன், அதனால ஹம்து செஞ்சேன், அல்லாஹ்வை புகழ்ந்தேன். ஓ அப்படியா? வல்லதி நஃப்ஸி பியதிஹி லக்கத் இப்ததரஹா பில்அத்துன் வ ஸலாசூன மலக்கா ஐயுஹும் யஸ்அது பிஹா. நான் பார்த்தேன், நீங்கள் சொன்ன புகழ், நீங்கள் சொன்ன ஹம்து அல்லாஹ்வுக்கு எவ்வளவு பிடிச்சு போச்சுன்னா 30 சொச்சம் மலக்குமார்கள் போட்டி போட்டு நிக்கிறாங்க, இதனுடைய நன்மையை நான் தான் அல்லாஹ்ட்ட கொண்டு போவேன்னு சொல்லி 30 சொச்சம் மலக்குகள் போட்டி போட்டு கொண்டு நிற்கிறார்கள் உங்கள் நன்மையை அல்லாஹ்விடத்தில் எடுத்து காண்பிப்பதற்கு. எனவே அன்பர்களே, மனதார உள்மனதிலிருந்து நம்முடைய வாழ்க்கையின் தரத்தை நினைத்து, நம்முடைய கடந்து வந்த பாதைகளை நினைத்து, இப்பொழுது அல்லாஹ் நம்மை வைத்திருக்கக்கூடிய உயர்வான நிலையை நினைத்து, எதிர்காலத்தில் வல்ல அல்லாஹ்வின் உயர்ந்த அந்தஸ்தையும் நன்ம